வணக்கம். இந்திய அரசின் இந்திய வானிலை ஆய்வுத்துறை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினெட்டு மதியம் ஒரு மணி பத்து நிமிடத்திற்கு வெளியிடப்பட்ட இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் ஆய்வறிக்கை. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேர வானிலை தொகுப்பு மழை நிலவரம். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதிவான மழை அளவு சென்டிமீட்டரில் குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி, கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை, கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு, தேனி மாவட்டம் சோத்துப்பாறை, மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம், கன்னியாகுமரி மாவட்டம் அணைக்கிடங்கு, கண் மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி, கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தலா ஒரு சென்டிமீட்டர். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலை மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது. முப்பத்தி ஒன்பதுன்னா நூற்றி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட். இதான் அதிகபட்ச வெப்பநிலை, நூற்றி ரெண்டு தான். இதுவும் மதுரை விமான நிலையத்தில் மட்டும்தான் நூற்றி, பாக்கியெல்லாம் நூறு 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 கீழே தான் இருக்குது. குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா கரூர் பரமத்தில் இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் குறைந்தபட்ச இரவு நேர வெப்பநிலை இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. ஏனைய தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு டிகிரி செல்சியஸ் உறை உயர்ந்திருந்தது. அடுத்தபடியா தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக இயல்பை ஒட்டி இருந்தது. ஏனைய தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருந்தது. வட தமிழக உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் முப்பத்தி அஞ்சிலிருந்து முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸாக இருந்தது. தென் தமிழக உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்பதாக இருந்தது. அப்போ வட தமிழ்நாட்டை விட தென் தமிழ்நாட்டில் வெப்பம் கூடுதல். காரணம், தூத்துக்குடி கடலோரத்தில் நுழையக்கூடிய அந்த காற்று வெப்பமடைந்து மதுரை விமான நிலையத்தில் வெப்பத்தை உயர்த்துகிறது. முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்பது வரை இருந்தது. மதுரை விமான நிலையம் முப்பத்தி ஒன்பது. சமவெளி பகுதி தென் மாவட்டத்தில் முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தொன்பது, வட வட மாவட்டம் முப்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தி எட்டு தான். ஆக நூறும் நூறுக்கு கீழே தான் வட உள் மாவட்டங்களில். ஆனால் தென் உள் மாவட்டங்களில் நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்பது வரை நூற்றி ரெண்டு வரைக்கும் இருந்தது.
நூற்றி ரெண்டு, நூற்றி ஒன்று, நூறு அதற்கு கீழே. அடுத்தபடியாக தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் புதுச்சேரி காரைக்காலில் முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் தான். நல்லா பாருங்கள், கடலோர மாவட்டங்களில் முப்பத்தி நாலிலிருந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் தான். முப்பத்தி ஏழு கூட இல்லை, முப்பத்தி எட்டுக்கு தான் நூறு, முப்பத்தி எட்டு தான் நூறு. முப்பத்தி ஏழு என்பது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு, முப்பத்தி ஆறு என்பது தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு. இதுதான் கடலோரத்தில் இருந்தது தொண்ணூத்தாறு புள்ளி எட்டு. மலைப்பகுதிகளில் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டு டிகிரி தான் இருந்துச்சு. மலைப்பகுதிகள் கொடைக்கானல், வால்பாறை இதெல்லாம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டு டிகிரி. கொடைக்கானல், வால்பாறை இருபத்தி ஏழு, ஏற்காடு, நீலகிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் இருந்தது. அடுத்தபடியாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெப்பநிலை மாறுபாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கணிசமாக அதிகரித்திருந்தது எங்கன்னா சென்னையில் கொஞ்சம் சராசரிக்கு கூட. வழக்கமாக சென்னையில் நேற்றைக்கு என்னைக்கு எவ்வளோ பதிவாகணுமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக பதிவா அதிகமாக அதிகமாக பதிவாகி இருந்தது. பெரிய மாற்றம் ஏனைய மாவட்டங்களில் இல்லை, சராசரி வெப்பநிலை தான் ஓடிட்டு இருக்கு. அப்படின்னா மதுரை விமான நிலையத்தில் இந்த தேதியில் இந்த வெப்பம் தான் பதிவாகியிருக்கு, அதே வெப்பம் தான் நேற்றைக்கு பதிவாகியிருக்கு. ஆக அடுத்தபடியாக இயல்பை விட சற்று அதிகமாக இருந்தது ராமநாதபுரம் மாவட்டத்தில். இயல்பை ஒட்டி இருந்தது ஏனைய மாவட்டங்கள். இயல்பான வெப்பம்தான் மீற மாவட்டங்களில். அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு, இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறையோட வானிலை அறிக்கை இது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்திய வானிலை ஆய்வுத்துறையோட அறிக்கை. தென்னிந்திய பகுதியின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு காரணமாக வானிலை மாற்றம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். தென்னிந்திய பகுதிக்கு மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பும் நிலவுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேயா? பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ரெண்டு ரெண்டு நாளும் எப்படி இருக்கும்னா, தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை காரைக்கால் பகுதிகளிலையும் ஓரிடங்கள்லையும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசான மிதமான மழை. பலத்த காற்றுனா முப்பத்தஞ்சிலிருந்து முப்பது நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில், முப்பது நாற்பது கிலோமீட்டர் தான். முப்பது நாற்பது கிலோமீட்டர் சைக்கிள் ஸ்பீடாக போனால் எவ்வளவோ அது நாற்பது கிலோமீட்டர். முதல் கியரில் பைக்கு போகிற ஸ்பீடு முப்பது நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய மழை ஓரிரு இடங்களில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மழை லேசான மிதமான மழையாக பெய்யக்கூடும் இன்றைக்கு நாளைக்கும். இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி, அதாவது இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காற்று பற்றி இதில் இல்லை, காற்று எச்சரிக்கை இந்த தேதியில் இல்லை. ஆக ஓரிரு இடங்களில் புதுவை காரைக்கால் பகுதியில் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க இருபதுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். இப்போ நாமும் அதான் சொல்லியிருக்கிறோம், ஆங்காங்கே ஆங்காங்கே என்று. அடுத்தபடியாக அதிகபட்ச வெப்பநிலை பற்றிய முன்னறிவிப்பு. அதிகபட்ச வெப்பநிலை மாறுதலின் போக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துருக்குன்னா, பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினெட்டு பத்தொன்பது இருபது மூணு நாளும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக ரெண்டிலிருந்து மூணு டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும். ஆக பதினெட்டு பத்தொன்பது இருபது மூணு நாளும் கொஞ்சம் வெப்பம் உயர்ந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக சூரியன் குத்துக்கதிர் இன்றைக்கு வடக்கு டெல்டா தாண்டி கடலூர், அப்புறம் அடுத்தது விழுப்புரம் மாவட்டம், அடுத்தது அப்படியே சென்னையை நோக்கி இருபத்தி நாலாம் தேதி சூரியன் குத்துக்கதிர் விடணும் சென்னையில், இருபத்தஞ்சாம் தேதி பழவேற்காடு பகுதி, இருபத்தி ஆறாம் தேதி நெல்லூர் பகுதி என்று போயிட்டே இருக்கும். அதனால் வெப்பம் கொஞ்சம் உயர்ந்து தான் இருக்கும். கடற்காற்று நுழையாத காரணத்தில் அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். அடுத்தது கடற்காற்று உள்ளே நுழைந்தாலும் அனல் காற்றாக உள்ளே வரும். ஏன்னா உயரழுத்தம் வெப்பமடைந்து போகிற காரணத்தினால. சரி, இருபத்தொன்று நாலு மற்றும் இருபத்தி ரெண்டு நாலாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி எப்படி இருக்கும்னா, தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக பெரிய மாற்றம் இருக்க வாய்ப்பு குறைவு, வாய்ப்பு குறைவுன்னு போட்டிருக்காங்க. ஆக மூணு நாள் மட்டும்தான் வெப்பம் உயரும், அப்புறம் இயல்பான வெப்பம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக இயல்பு நிலையிலிருந்து அதிகபட்ச வெப்ப மாறுபாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே தான், திரும்ப அதே தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக பதினெட்டு முதல் இருபதாம் தேதி வரை அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இயல்பை விட ரெண்டிலிருந்து மூன்று டிகிரி அதிகமாகவும் இருக்கும் நிலையில் தமிழகத்தில் ஒரு இடங்களில் அசௌகரியம் ஏற்படலாம். வெயில்னால கொஞ்சம் அசௌகரியம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இயல்பை விட ரெண்டு டிகிரி மூணு டிகிரி ரெண்டுலேருந்து மூணு டிகிரி அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இரவு நேரத்தில் புழுக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? குறைந்தபட்ச வெப்பநிலை எப்போ பதிவாகும்? இரவில் பதிவாகும், ரெண்டரை மணி ரெண்டு மணிக்கு. அப்போது அந்த வெப்பம் ரெண்டுலேருந்து மூணு டிகிரி உயரும் என்பதன் காரணமாக குறைந்தபட்ச வெப்பநிலை கொஞ்சம் உயரும் என்பதனால இரவு நேரத்திலையும் புழுக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. இன்று பதினெட்டாம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தஞ்சிலிருந்து முப்பத்தாறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தெட்டு செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளை எப்படி இருக்கும் அதே தான் சொல்லியிருக்காங்க. நாளையும் இதே தான் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறாங்க. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னாம் தேதி எச்சரிக்கை ஏதும் இல்லை.
இருபத்தி ரெண்டாம் தேதி நாம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, இருபத்தி ரெண்டாம் தேதி கிழக்கு காற்று வரும்னு சொல்லியிருக்கோமா, தெற்கு காற்று வரும்னு சொல்லியிருக்கோமா? அதே தான் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழக கடலோர பகுதிகளில் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக் ஜலசந்தி பகுதியில் தமிழக கடலோர பகுதி எல்லாமே, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதி மன்னார் வளைகுடா, அதனை ஒட்டியுள்ள குமரிக்கடல் இந்த பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடும்னு இருபத்தி ரெண்டாம் தேதி அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி மேற்குறிப்பிட்ட நாளில் அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ரைட். அங்கே வங்கக்கடல் பகுதிக்கு அரபிக்கடல் பிற பகுதிகளுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் எந்தவித எச்சரிக்கையும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, இதுவரைக்கும் பெய்த மழைப்பொழிவு எவ்வளோன்னு பார்ப்போம். ஒட்டுமொத்தமாக பார்ப்போம். தமிழ்நாட்டிற்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு நாற்பது மில் நாற்பது புள்ளி ஏழு மில்லிமீட்ரு, பெய்திருக்கிற மழைப்பொழிவு தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஆறு மில்லிமீட்ரு, நூற்றி முப்பத்தி ஏழு சதவீதம் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது, நூற்றி முப்பத்தி ஏழு சதவிகிதம். இதில் இன்னமும் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு சராசரிக்கு குறைவாக தான் இருக்குது. நாற்பத்தைந்து சதவீதம் சராசரிக்கு குறைவான மழைப்பொழிவு இருக்குது. பிற மாவட்டங்கள் எல்லாமே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான் பொழிந்திருக்கிறது. ஓகே, நன்றி. இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆய்வறிக்கை. நன்றி.